தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இலங்கை தமிழரசு கட்சி தன்னுடைய வேட்பாளர்களை அறிவிக்க ஆரம்பித்திருக்கின்றது. வர இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலுக்கு தன்னுடைய வேட்பாளர்களை அறிவிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுவரைக்கும் 3 புதிய வேட்பாளர்கள், இளைய வேட்பாளர்களை அறிவிச்சிருக்கு என்று சொல்லத்தான் ஆசை. ஆனால் அதெல்லாம் நடக்காது. நாங்கள் ஆசைப்படுற விஷயங்கள் எல்லாமே இந்த காலத்தில் நடந்திருக்கா என்ன? அப்படியெல்லாம் கிடையாது. அதே பழைய வேட்பாளர்கள் தான், அதே பழைய முகங்கள் தான். இதுவரைக்கும் 3 பேர்ட்ட பேர் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஒரு ஆள் வந்து சாணக்கியன், மற்றவர் வந்து ஸ்ரீதரன், மற்றவர் வந்து சுமந்திரன். சரி, ஆக்கெல்லாம் பழசு, கொடுத்திருக்கிற வாக்குறுதியாவது புதுசாக கொடுத்திருக்கணுமா? என்ன சொல்லியிருக்கணும், என்ன சொல்லிக்கொண்டு தேர்தலுக்கு வந்து நிற்கணும், என்ன சொல்லி வாக்கு கேட்க போயினம் என்று சொல்லி அதையாவது பார்த்து அதிலேயாவது ஏதாவது புதிய விஷயங்கள் இருக்கா, ஏதாவது உருப்படியான விஷயங்கள் இருக்கான்னு சொல்லி உங்களோட சேர்ந்து நானும் பார்க்க போகிறேன். அதைத்தான் இன்றைய காணொலியில் பார்க்க போகிறோம். சரி வாங்க சேர்ந்தே பார்ப்போம். ஒரு விஷயம் தெரியுமா, இவர்கள் வந்து புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலன்றது எங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. ஏன் ஊரில் வந்து இளையவர்கள் இல்லையா, புதியவர்கள் இல்லையா, இல்லை யாருமே இல்லையா, இவை தான் இருக்கணுமான்ற ஒரு கேள்வி எழுது. எனவே பார்ப்போம் என்னென்ன வாக்குறுதிகளை கொடுத்திருக்கணும், என்ன புதுசாக சொல்லியிருக்கணும்னு சொல்லி வாங்கோ காணொலிக்குள் போவோம். அதில் முதலாவது வந்து சாணக்கியன் அவர் சொல்லியிருக்கார், உரிமையுடன் கூடிய ஊழலற்ற அபிவிருத்தியை நோக்கிய தமிழர் தேசம் என்று சொல்லியிருக்கார். உரிமையுடன் கூடிய ஊழலற்ற அபிவிருத்தியை நோக்கிய, ஊழலுக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? ஊழலை எப்படி நீங்க ஒழிப்பீங்கள்? இப்ப எதுக்கு திடீரென்று ஊழலை பற்றி ஆரம்பிக்கிறது தெரியுமா? ஏன்னு சொன்னா ஊழலை பற்றி தான் இப்ப கதைக்க வேண்டி இருக்குது. ஏன்னா மக்கள் மத்தியில வந்து ஊழலுக்கு எதிரான அந்த ஒரு பெரிய ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்குது. இவ்வளவு காலம் வந்து வேற வேற விஷயங்கள் சொல்லி நம்ம அப்படி செய்வோம் இப்படி செய்வோம் என்று சொல்லி, இப்ப புதுசா வந்து ஊழல் என்று சொல்லி அதுல உருட்ட ஆரம்பிச்சிருக்கணும். என்னென்னு சொன்னா ஊழலை பற்றி கதைக்காம எங்கால ஒன்றுமே செய்ய முடியாது. எனவே நீங்கள் ஊழலற்ற அபிவிருத்தியை நோக்கி என்று சொல்றீங்கள். இதுல உண்மையான விஷயம் என்னன்னு சொன்னா, நீங்க நெச்சாலுமே நீ ஊழல் செய்ய முடியாது. நீங்க எவ்வளவுதான் தலைகீழா நின்று தண்ணி குடிச்சாலும் இனிமேலும் ஊழல் செய்யவே முடியாது. எனவே நீங்கள் என்ன சத்திய பிரமாணம் எடுக்கிறது, நான் ஊழலுக்கு எதிராக நிற்பேன், ஊழலற்ற ஆட்சியை கொண்டு வருவேன் என்று சொல்லி நீங்க ஒன்றும் அங்கே சத்திய பிரமாணம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க ஊழலே செய்ய முடியாதுன்றதான் உங்களுக்குரிய கவலைக்குரிய விஷயம். எனவே ஊழலற்ற அபிவிருத்தியை நோக்கிய தமிழர் தேசம் என்று சொல்லியிருக்கார். சரி, தமிழர் தேசம் ஓகே. என்ன விதமான அபிவிருத்தி கொண்டு வருவீங்கள், என்னென்ன திட்டங்கள் வச்சுக்கிறீங்கள், எத்தனை விதமான திட்டங்கள் வச்சுக்கிறீங்கள், உங்களோட பிளான் ஏ என்ன, பிளான் பி என்ன, பிளான் ஏயும் பியும் பிளச்சு போயிட்டுன்னு சொன்னால் பிளான் சி என்ன, அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன, எந்தெந்த நாடுகளோடெல்லாம் கதைப்பீங்கள், என்னென்ன அபிவிருத்தி செய்வீங்கள். இன்றைய சூழலில் வந்து எங்களுடைய மக்களுக்கு வந்து மிக முக்கியமாக அபிவிருத்தி செய்ய வேண்டிய அடிப்படையான 5 விஷயங்கள் என்று சொல்லி என்னென்ன விஷயங்களை நீங்கள் அடையாளம் கண்டுக்கிறீங்கள், எங்க சொல்லுங்க, அதற்கு தைரியம் இருந்தால் என்னென்ன அபிவிருத்தி செய்வீங்க அதை சொல்லுங்களேன் பார்ப்போம். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எந்த விதமான திட்டமும் கிடையாது. இருந்தால் சொல்லட்டும், நான் இல்லைன்னு சொல்லல.
அவைக்கு கிடையாதுன்றது எங்களுடைய ஒரு ஊகம். ஏன்னு சொன்னா இருந்தா சொல்ல மாட்டாங்களா, என்ன வச்சுக்கொண்டா வஞ்சகம் பண்றாங்க. எனவே அவங்கள்ட்ட வந்து திட்டமே கிடையாது, சும்மா அடிச்சு விடுறது மேலால ஊழல் இல்லாத தேசம், உரிமையுடன் கூடிய தேசம், அது இதுன்னு சொல்லி. ஏன்னு சொன்னா ஊனா வரிசையில போடத்தானே வேணும். அதனால வந்து உரிமையுடன் கூடிய ஊழலற்ற தேசம், ஊனா ஊவன்னான்னு சொல்லி அந்த ஒரு எதுக மோனில போட்டா ஆக்கள் வாக்களிப்பினம், அதுல ஆக்கள் மயங்கி தங்களுக்கு வாக்களிப்பினம் என்று சொல்லி நினைக்கிறாரோ என்னவோ தெரியல. எனவே ஊழலற்ற ஆட்சியை வந்து கொண்டு போறாராம் சாணக்கியன் அவர்கள். அடுத்தது எங்களுடைய ஸ்ரீதரன் எம்பி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். அவர் வந்து சொல்லியிருக்கார், எங்களுக்காக எங்களில் ஒருவன் என்று சொல்லியிருக்கார். எங்களுக்காக எங்களில் ஒருவன், சரி பரவாயில்ல. சிவஞானம் ஸ்ரீதரன் அவருடைய பட்டங்கள் எல்லாம் போட்டுட்டு கீழே போட்டுக்கார். முதலாவது வசனம் போட்டிருக்கார், எம் அடையாளம் காக்க. அதாவது நாங்கள் வந்து எங்களுடைய அடையாளங்களை காக்கிறதுக்காக அவரை வந்து பாராளுமன்ற உறுப்பினர் ஆக்கணும் என்று சொல்லி அவர் சொல்றார். எங்களுடைய அடையாளங்களை காக்கிறதுக்கு எங்களுக்கு தெரியும், மக்களாகிய தமிழ் மக்களாகிய எங்களுக்கு நல்ல வடிவா தெரியும் எங்களுடைய அடையாளங்களை எப்படி காக்கிறேன்னு சொல்லி. நாங்கள் எந்த காலத்திலேயாவது எங்களுடைய அடையாளங்களை விட்டு கொடுத்துக்கிறோமா? இல்லை. எங்களுடைய அடையாளங்கள்ல மிக முக்கியமானது எங்களுடைய மொழி, எங்களுடைய தாய்மொழி. அதை நாங்கள் போய் அதை விட்டு கொடுத்துக்கிறோமா? இல்லை. இங்கே வெளிநாடுகள்லேயே பாருங்களேன், ஒவ்வொரு நாட்டிலையும் 100க்கும் மேற்பட்ட பாடசாலைகள், தமிழ் பாடசாலைகள் ஒவ்வொரு நாட்டிலையுமா, யூகேலேயும் தான், பிரான்ஸ்லேயும் தான், ஜெர்மன்லேயும் தான், கனடாவிலேயும் தான், எல்லா இடமும் 100க்கும் மேற்பட்ட தமிழ் பாடசாலைகளை உருவாக்கி வெளிநாடுகளில் பிறக்கிற எங்களுடைய பிள்ளைகளுக்கு தமிழை கற்பிச்சு, நடனத்தை போதிச்சு, எல்லா தமிழ் கலைகளையும் சொல்லி கொடுத்து, தமிழ் படங்களை பார்க்க வச்சு, தமிழாக்களோட பழக வச்சு, இப்படி நாங்கள் எங்களுடைய அடையாளத்துக்காக போராடி கொண்டிருக்கிறோம். நாங்களே போராடி கொண்டிருக்கிறோம். இதுல உங்களுடைய பங்களிப்பு எதுவுமே இல்லை. அதுதான் தாயகத்திலையும் எங்களுடைய மக்கள் வந்து தங்களுடைய அடையாளங்களை காப்பாற்றுறதுக்காக போராடி கொண்டிருக்கிறோம். எங்களோட கலாச்சாரங்கள்ல என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் நாங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம். இதுக்காக நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் ஆக வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை. எனவே முதலாவது வசனம் வந்து ரிஜெக்டட். அடுத்தது பாருங்க, எம்மை நாமே தீர்மானிக்க. எம்மை நாமே எங்க தீர்மானிக்கிறது? தீர்மானிக்க விடுறீங்களா? எங்கட விருப்பம் என்ன? பழையவர்கள் எல்லாரும் வெளியில போயிட்டு புது ஆட்கள் வரணும்னு சொல்லி அது நடக்குதா? இல்லை. எனவே எங்களை நாங்கள் தீர்மானிக்கணும் என்று சொன்னால், நாங்களே முடிவெடுக்கணும் என்று சொன்னால் நீங்கள் முதல் வெளியில போகணும். ஏன்னா அதுதான் எங்களுடைய முதலாவது முடிவு. பழையவர்கள் எல்லாரும் ஒதுங்கி புது ஆட்கள் வரணும்ன்றதான் எங்களுடைய முடிவு. அதுக்கே வழி இல்லையா? பிறகு எங்களை நாங்களே தீர்மானிக்கிறது. அடுத்தது சொல்லியிருக்கார், எம் உரிமைக்கு குரல் கொடுக்க. உரிமைக்கு குரல் கொடுத்து என்ன செய்யறது? கடந்த 15 வருஷமா நீங்க என்ன குரல் கொடுத்தீங்கன்றதான் எங்களுக்கு தெரியுமே. சும்மா குரலே கொடுத்து கொண்டு வந்தா வேலைக்காகாது. அதை தாண்டி நீங்க என்ன செய்வீங்க? சும்மா குரல் கொடுக்கறது யார் வேணாலும் கொடுக்கலாம் தானே, நாங்களும் கொடுப்போம். சோஷியல் மீடியாவில் ஒரு அக்கௌண்ட் இருந்தால் யாரும் குரல் கொடுக்கலாம் தானே, அதுல ஒரு ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. குரல் கொடுத்து நீங்க என்ன செய்கிறீங்க, எப்படி குரல் கொடுக்குறீங்க, செயல்ல என்ன செய்றீங்க, அதுதான் முக்கியம். அதுக்கு ஏதாவது எவிடன்ஸ் இருக்கா? சும்மா குரல் கொடுத்து கொண்டு வாயாலே சொல்லி கொண்டிருக்காமல் செயல்ல நான் இதை செய்தேன் என்று சொல்றதுக்கு ஏதாவது ஆதாரங்கள் இருந்தா சொல்லுங்க, அல்லது செயல்ல என்ன செய்ய போறீங்கன்னு சொல்லுங்க. அதுதான் முக்கியமானது. மற்றபடி குரல் கொடுக்கறதால இங்க எதுவுமே மாற போறது இல்லை. நீங்க கடந்த 15 வருஷமாவே குரல் கொடுத்து கொண்டு தான் பாருங்கள், ஒரு மாற்றத்தையும் உங்களால் ஏற்படுத்த முடியல. எனவே செயல்ல என்ன செய்ய போறீங்கன்னு சொல்லுங்க. அதுக்கு பிறகு போட்டுக்கார், மக்கள் மன்றிலிருந்து பாராளுமன்றம் நோக்கி என்று சொல்லி அதை மட்டும் கரெக்டாக போட்டுக்கார் பாராளுமன்றத்துக்கு போறதை பற்றி.
எனவே வந்து இதுலேயும் புதுமையான விஷயங்கள் எதுவுமே இல்லை. அதே பழைய வசனங்கள் தான், அதே போலி வாக்குறுதிகள் தான், எதுவுமே இதில் ப்ராக்டிக்கலாக இல்லை. ப்ராக்டிக்கலாக எதுவுமே இல்லை. இப்படி செய்வோம் அப்படி செய்வோம், எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகள் என்ன, அதென்ன இதென்னு சொல்லி எதுவுமே இல்லை. சும்மா பொத்தாம் பொதுவாக எங்களுடைய அடையாளம், எங்களை நாங்களே தீர்மானிக்கிறோம். எல்லாமே வந்து அந்த தெரியும், கம்ப்யூட்டர் தெரிஞ்சாங்களே தெரியும், காப்பி பேஸ்ட். இங்கே காப்பி பண்ணி அங்கே பேஸ்ட் பண்ணுறது, இதுதான் விளையாட்டு. வேறு எங்கே இந்த வசனங்கள் இருந்திருக்கும் போல எடுத்து போட்டு ஒரு போஸ்டரை டிசைன் பண்ணி இப்போ போட்டிருக்கார். இதில் எந்த விதமான அர்த்தமும் இல்லை, எந்த விதமான பெறுமதியும் இல்லை. சரி, ஸ்ரீதரன் எம்பி அப்படி. அடுத்தது முக்கியமான ஆள் எங்களுடைய ஆள் யாருன்னு சொன்னீங்கன்னா எம்.ஏ. சுமந்திரன். அவர் என்ன சொல்லி வச்சிருக்கார், அவர் என்னென்ன விதமான வாக்குறுதிகள் எல்லாம் கொடுத்துக்கார், மக்களுக்காக எப்படி தன்னை வந்து ஆகுதியாக உருக்கி அப்படியே மக்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்க போறார் என்று இதில் எழுதிக்கார் பாருங்க. சரிதானே? மாற்றம் ஒன்றே மாறாதது. நல்ல வசனம், மாற்றம் ஒன்றே மாறாதது. நீங்கள் மாறி இருக்கிறீங்களா? உங்களுடைய கட்சி மாறி இருக்குதா? உங்களுடைய அந்த வளமையான சேம்போரித்தனம் மாறி இருக்குதா? நீங்க வளமையா ஓய்வெடுத்து படுத்து கிடப்பீங்களே அந்த தன்மை மாறி இருக்கா? இல்லையே, எதுவுமே மாற இல்லையே. உண்மையிலேயே ஒரு மாற்றம் பெருமாக இருந்தால் நீங்க இந்த முறை தான் தேர்தலே கேட்டிருக்க கூடாது, நீங்க இந்த முறை களத்திலேயே இறங்கி இருக்கக்கூடாது. உங்களுக்கு பதிலாக நீங்க இன்னும் ஒரு ஆளை கொண்டு வந்து போட்டிருக்கணும். அதுதான் மாற்றம். மக்கள் எதிர்பார்க்கிற மாற்றம் அந்த மாற்றம் தான். இங்க அரசியல்வாதிகள் மூச்சுக்கு 300 தரம் சொல்லியிருந்தானே மக்களுடைய அபிலாசைகள், மக்களுடைய அபிலாசைகள் என்று சொல்லி எல்லா அரசியல்வாதிகளும் அவர் இவர் இல்லை எல்லாருமே சொல்ற வாசனம். ஆனா மக்களுடைய முக்கியமான ரெண்டு அபிலாசைகளை வந்து எந்த காலத்திலுமே இவர்கள் நிறைவேற்றவே இல்லை. அதை விட்டுட்டு ஏதோ கனவுல சொல்லி கொண்டிருக்கிற மக்களுடைய அபிலாசை என்று சொல்லி அந்த ரெண்டு முக்கியமான அபிலாசைகள்ல முதலாவது வந்து தமிழ் கட்சிகள் எல்லோரும் ஒற்றுமைப்படணும் என்று சொல்லி. உண்மைதானே? தமிழ் மக்களாகிய நாங்கள் இவ்வளோ காலமாக கேட்டுக்கொண்டு வரோம், நீங்கள் எல்லாரும் ஒற்றுமைப்படணும், ஒரு குடைங்களை நிற்கணும், ஓரணியில நிற்கணும் என்று சொல்லி தொண்டகிளியை கத்தி கொண்டு வரோம். எப்பயாவது கேட்டுக்கிறீங்களா? எப்பயாவது ஒற்றுமைப்பட்டுக்கிறீங்களா? அல்லது இனித்தான் ஒற்றுமைப்படுவீங்களா? அல்லது அடுத்து வரும் 100 வருஷத்துலையாவது ஒற்றுமைப்படுவீங்களா? கிடையாது. எனவே மாற்றம் ஒன்றே மாறாதது என்று சொல்லி சும்மா சொல்லக்கூடாது இங்க. சரிதானே? இங்க எந்த விதமான மாற்றமும் இல்லை. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். மக்களுடைய ரெண்டாவது அபிலாஷை வந்து நீங்கள் எல்லாரும் ஒதுங்கி இளையவர்கள் வந்து அரசியலுக்கு வரணும் என்று சொல்லி, இளையவர்கள் வந்து போட்டி போடணும், படித்தவர்கள் மக்களுக்காக சேவை செய்யக்கூடியவர்கள் வரணும் என்று சொல்லி, சரி அதையாவது நிறைவேற்றுறீங்களா? அந்த அபிலாசையாவது நிறைவேற்றீங்களா? அதுவும் இல்லை, ஒன்றுமே இல்லை. பிறகு இந்த மாற்றம் ஒன்றை மாறாது என்று சொல்லி அந்த கட்டுரையை ஆரம்பிச்சுக்கார். அதுக்கப்புறம் போட்டுக்கார் பாருங்க, தேர்தல் வாக்குறுதி கொடுத்துக்கார். நான் யார் என்ற கேள்வியும் அதற்கான தேடலும் எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கின்றது. அதெல்லாம் நாங்கள் தேடி எப்பயோ கண்டுபிடிச்சிட்டோம். நாங்கள் யாரண்டு, நீங்கள் முதல் நீங்கள் யாரண்டு தேடி கண்டுபிடிங்கோ, உங்களுடைய நடவடிக்கை என்னென்று தேடி கண்டுபிடிங்கோ, நீங்கள் எதை நோக்கி போய்கொண்டிருக்கிறீர்கள், மக்களுக்கும் உங்களுக்கும் இடையில ஒரு இடைவெளி ஒன்று இருக்குல்ல, பெரிய இடைவெளி ஒன்று மக்களுக்கும் உங்களுக்கும், அந்த இடைவெளியை முதல்ல கண்டுபிடிங்கோ, அது உங்களுக்கு நல்லம். அதை விட்டுட்டு நாங்கள் யார் என்ற தேடல் வந்து எங்கள் எல்லாருக்குள்ளேயும் இருக்காமன்னு சொல்லி ஆரம்பிச்சு வச்சுக்கார் பிலோசபியா. அடுத்தது பாருங்கோ, அது அப்பன் அப்பப்பன் முப்பாட்டன் என்ற பரம்பரையின் ஆணி வேறாகவோ இல்லை, பரம்பி வாழும் எங்கள் இனத்தின் தேடலாகவோ இல்லை, என்னுள் நானே என்னை தேடும் ஆத்மீக தேடலாகவே இருக்கும். இதுக்கும் இந்த தேர்தலுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? இப்போ நடக்க போகிற தேர்தலுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? நீங்கள் ஆன்மீகம் தேடுன்னு சொன்னால் எங்கேயாவது ஒரு மலையில ஏறி மலை உச்சியில் அங்கே ஒரு சாமியார் இருப்பார், அவர்கிட்ட போயிட்டு காலில் விழுந்து ஆசீர்வாதத்தை வாங்குங்கோ. நீங்கள் ஆன்மீக தேடலில் இருக்கிறீங்கன்னு சொன்னால் அதுக்குரிய வழியைத்தான் நீங்கள் பார்க்கணும். நீங்கள் எந்த கடவுளை நம்புறீங்களோ அந்த கடவுளோட பாதையில் போகணும். நீங்கள் எந்த மதத்தை நம்புறீங்களோ அந்த மதத்தினுடைய புத்தகத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கும், அதை படித்து அந்த வழியில் போகணும். அதை விட்டுட்டு மக்கள் மத்தியில் வந்து வாக்கு கேட்குறீங்கள், அதுக்கும் ஆன்மீகத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? ஒரு சம்பந்தம் இருக்கிற மாதிரி தெரியலையே. அது பிறகு பாருங்கோ, இங்கே ஒவ்வொருவனும் சமூகத்தில் தன் அடையாளம் என்னவென்றே தேடிக்கொண்டிருக்கின்றான். நாங்கள் ஒருத்தரும் தேடலையப்பா, எங்களோட அடையாளம் எங்களுக்கு தெரியும். எங்கள் ஒவ்வொருத்தருக்கும் அடையாளம் இருக்குது. நாங்கள் தமிழர்கள், நாங்கள் தன்மானம் மிக்க தமிழர்கள், இதுதான் எங்களுடைய அடையாளம். உங்களுக்கு தான் அடையாளம் இல்லை. உங்களுக்கு ஏதாவது அடையாளம் இருக்கா? முதல்ல உங்களுக்கு எந்த விதமான அடையாளமும் இல்லை. நீங்கள் அடையாளம் இல்லாதபடியே தான் மக்கள் மத்தியிலேருந்து அந்நியப்பட்டு போய் நிற்கிறீங்கள். நீங்கள் முதல்ல தேடி கண்டுபிடிங்க உங்களுடைய அடையாளம் என்னன்னு சொல்லி, நீங்கள் யார்கிட்ட பக்கம் நிற்கணும், நீங்கள் யாருக்காக பாடுபடணும், யாருக்காக குரல் கொடுக்கணும்னு சொல்லி அந்த அடையாளத்தை முதல்ல தேடி கண்டுபிடிங்க. எங்களுடைய அடையாளம் எங்களுக்கு தெரியுமாப்பா, சரியோ? அடுத்தது, அதை தக்க வைக்கவும் தகைமைப்படுத்தவுமே பாடுபடுகிறான். அதுக்கு பிறகு பலர் அதை தொலைத்துவிட்டு தங்களை மட்டுமில்லை தங்கள் சமூகத்தையே நிற்கதியாக்கி விட்டார்கள். இந்த அளவுக்கு நீங்கள் உங்களை பற்றியே நீங்கள் சொல்றீங்கன்னு சொன்னால் அதுக்காக உங்களுக்கு நாங்கள் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கணும். சுமந்திரன் அவர்கள் தன்னை பற்றி தானே இவ்வளவு ஓப்பனாகவும் இவ்வளவு வெளிப்படையாகவும் சொல்லக்கூடாது. இருந்தாலும் ஏதோ ஒரு மனச்சாட்சி உறுத்தி இருக்கு போல தான் சொல்லியிருக்காரு, சரிதானே? பலர் அதை தொலைத்துவிட்டு தங்களை மட்டுமல்ல தங்கள் சமூகத்தையே நிற்கதியாக்கி விட்டார்கள். அப்பாடா, கண்ணாடிக்கு முன்னால் என்று எழுதிப்பார் நினைக்கிறேன் இந்த வசனத்தை. இந்த வசனத்தை அவர் டைப் பண்ணும்போது கட்டாயம் விடிய கண்ணாடிக்கு முன்னால் என்று டைப் பண்ணிப்பார் போல இருக்கு. அதனால தான் அவரையும் அறியாமல் இந்த வசனம் வந்து விழுந்திருக்கு. சரி, அங்கால பார்ப்போம். பிறக்கும் போது இன்னாரின் மகனாகி, வளர்ப்பும் போது இன்னாரின் பரம்பரையாகி, படிக்கும் போது இந்த பாடசாலையின் மாணவனாகி, பல்கலைக்கழகத்தில் பலதில் ஒருவனாகி, சமூகத்தில் தன்னை நிலைநிறுத்த ஒவ்வொரு தொழிலாளியாகும் ஒவ்வொருத்தனுக்கும் தன் அடையாளங்கள் மாறிக்கொண்டே இருக்கும். இதுக்கும் இந்த தேர்தலுக்கும் ஒரு சம்பந்தம் இல்லை மக்களே. எனக்கு வடிவா விளங்குது என்னென்னு சொன்னால், இவருக்கு வந்து தேர்தலில் வாக்குறுதி கொடுக்கறதுக்கு ஒரு வாக்குறுதியும் இல்லை. அப்படியே ஏதாவது கொடுத்தாலும் இப்போ ஸ்ரீதரன் எம்பியாவது எங்கேயோ கொப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி போட்டிருந்தவர், இவருக்கு கொப்பி பண்ணுறது கூட ஒரு வாக்குறுதியும் இல்லை. அப்படியே வாக்குறுதி கொடுத்தாலும் அதை அவர் நிறைவேற்ற போகிறதும் இல்லை. எனவே பார்த்தார், எதுக்கு தேவையில்லாமல் வாக்குறுதி கொடுத்து பொய் சொல்லுவான், பொய் சொல்கிறதுக்கு ஒரு அளவு வேணும் தானே. இந்த முறை வந்து நாங்கள் பொய் சொல்லாமல் வேறு ஏதாவது புதுசாக ஒன்றை உருட்டுவோம்னு சொல்லி உருட்டி விட்டுக்கார். இப்படியே அந்த கட்டுரை நீளமாக போய் எங்கே வரைக்கும் போகுதுன்னு சொன்னால், இப்படியே கணக்கை என்னவெல்லாம் சொல்லி ஃபிலோசபி, சைக்காலஜி, உள்ள லொஜி எல்லாம் சொல்லிட்டு கடைசியில் கொண்டு வந்து முடிச்சிருக்கிறார். நீ உன் அடையாளத்தை தொலைக்காமல் இருக்கும், உன்னை இழக்காமல் இருக்கும் மாறாத மாற்றம் ஒன்றே மாறாதது என்று போட்டுட்டு கடைசியில் சொல்லியிருக்கார், தலை நிமிர்ந்து நில்லடா என்று ஒரு வசனம் போட்டிருக்கார். தமிழன் என்று சொல்லடான்னு சொல்லல, வடிவா கவனிச்சு கொள்ளுங்க. தலை நிமிர்ந்து நில்லடான்னு போட்டுக்கார். ஏன்னு சொன்னா தமிழன் என்று சொல்ல அவருக்கு கசக்குது போல நடக்குது. உண்மையான வசனம் என்ன? தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, இதுதானே வசனம். அப்ப தமிழன் என்று சொல்லடான்ற வசனம் இதுல போடல. ஏன்னு சொன்னா அவருக்கு தமிழன் என்று சொல்ல கசக்குது. ஏன்னா அவர் தமிழன் இல்லை, பேசிக்கா தமிழனுக்குரிய அறிகுறிகள் குணங்குறிகள் ஒன்றும் அவர்கிட்ட கிடையாது. அதனால வந்து அந்த வசனத்தை நைஸா தூக்கிட்டார். தமிழன் யாருன்றதை நாங்கள் தேர்தலில் காட்டுவோம். எனவே வெயிட் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க, தமிழன் யாருன்றதை தேர்தலில் காட்டுவோம்.
தலை நிமிர்ந்து நில்லடான்னு சொல்லியிருக்கார். இதுவும் நீங்கள் உங்களை நீங்களே பார்த்து சொல்ல வேண்டிய வசனம். நீங்களாம் தலை நிமிர்ந்து நிற்கணும், நீங்களாம் தைரியமாக நிற்கணும். எங்களை சொல்ல தவிர நாங்கள் தலை நிமிர்ந்து தான் நிற்கிறோம். நாங்கள் எங்கேயும் குனிஞ்சு வளைஞ்சு யாருக்கும் அடிமையெல்லாம் இருக்கையில. நீங்களாம் தைரியமாக நிற்கணும். எனவே தைரியமாக நில்லுங்க. தன்னை பற்றி தானே எழுதி வச்சுக்கார். எனவே இதை பார்க்கக்குள்ள எனக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னால், சுமந்திரன் அவர்களுக்கு மனச்சாட்சி உறுத்தி மனச்சாட்சி வேலை செய்து, என்னோட வயசாக போக போக ஒரு பக்குவம் ஒன்று வருந்தானே, அந்த பக்குவத்தில் வந்து ஒரு மனச்சாட்சி உறுத்தி கண்ணாடிக்கு முன்னால் நின்று டைப் பண்ணியிருக்கார். தனக்கு தானே டைப் பண்ணி போட்டு அதை ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கிறார். இதுக்கும் தேர்தல் வாக்குறுதிக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை. இது தேர்தல் வாக்குறுதியும் கிடையாது. எனவே இதை பார்த்துட்டும் தனக்கு யாராவது வாக்களிப்பாங்கள், தான் இப்படி திருந்திட்டேன்னு நினைச்சு கொண்டு வாக்களிப்பாங்கன்னு சொல்லி எதிர்பார்க்கிறாரோ என்னவோ தெரியல. எனவே வந்து இது ஒரு கணக்கிலேயே நாங்கள் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதில் முக்கியமான விஷயம், தமிழன் என்று சொல்லடான்னு சொல்லி தமிழனை தூக்கி ஓரமாக போட்டுட்டாங்க. தலை நிமிர்ந்து நில்லடான்னு மட்டும்தான் போட்டு வச்சுக்கார். எனவே தமிழனை தூக்கி நீங்கள் ஓரமாக போட்டீங்க தானே, அந்த தமிழன் யாருன்றதை மக்கள் தேர்தலில் காட்டுவார்கள்.